வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணாமலை அதிமுக சார்பாக singai ramachandran, திமுக சார்பாக கணபதி ராஜ்குமார் இவங்க வந்து போட்டியிடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த இவிஎம் மெஷின் இருக்கு பார்த்தீங்களா, இவிஎம் மெஷின்ல யாருடைய பேரு ஃபர்ஸ்ட் வரும், யாருடைய பேரு செகண்ட் வரும், யாருடைய பேரு தேர்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவுகளை பார்க்க முடியுது. அந்த வகையில் ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஃபோட்டோவில் அண்ணாமலையுடைய படம், அண்ணாமலையுடைய பேரு, அண்ணாமலை பாஜகவுடைய சின்னம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிங்கை ராமச்சந்திரனுடைய பேரு, இரட்டை இலை சின்னம். மூணாவது கணபதி ராஜ்குமார் அவர்களுடைய பேரு, உதயசூரியன் சின்னம். இதுதான் வந்து இப்படி ஒரு ஃபோட்டோ வந்து வெளிவந்திருக்கு. இது மாதிரி தான் இவிஎம் மிஷின்ல இருக்கும். என்ன, இவிஎம் மிஷின்ல ஃபோட்டோ வந்து இருக்காது, பேரு சின்னம் இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பதிவுகளை நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்குறோம். இதை பார்த்த உடனேயே திமுக அதிமுகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அது என்ன இவிஎம் மிஷின்ல எடுத்தோடனே அண்ணாமலை பேரு, அப்ப எலெக்ஷன் கமிஷனு பாஜகவுக்கு ஃபேவரா இருக்கா, எடுத்தோடனேயே அண்ணாமலை பேர் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து ஒன்னா நம்பர் பட்டனை ஈஸியா வந்து ப்ரெஸ் பண்ண முடியும், அதனால சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கா பாஜகவுக்கு அண்ணாமலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா திமுகவினர் அதிமுகவினர் பொங்கிக்கு இருக்காங்க. நம்ம தேடி பார்க்கும்போது எலெக்ஷன் கமிஷனுடைய விதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை தேடி பார்க்கும்போது சில உண்மைகள் நம்மளுக்கு தெரியுது. அதாவது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இதுபடி செக்ஷன் முப்பத்தி எட்டு படி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குங்க. யாருடைய பேரு இவிஎம் மிஷினில் ஃபர்ஸ்ட் வரணும், யாருடைய பேரு செகண்ட் வரணும், யாருடைய பேரு தேர்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் ரூல் என்ன அப்படின்னா, recognised national and state parties இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் முன்னுரிமை. ரெண்டாவது candidates of registered political parties இருக்காங்க பார்த்தீங்களா, ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி கிடையாது, ரிஜிஸ்டர்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி உடைய கேண்டிடேட்ஸுக்கு ரெண்டாவது முன்னுரிமை. மூணாவது பார்த்தீங்கன்னா அதர் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மூணாவது. இப்படி தான் வந்து ரூல் இருக்கு. First recognised national and state parties அவங்களுடைய வேட்பாளர்கள், ரெண்டாவது ரிஜிஸ்டர்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் உடைய கேண்டிடேட்ஸு, மூணாவது அதர் கேண்டிடேட்ஸு. இப்படி தான் வந்து ரூல் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜக நேஷனல் பார்ட்டி, தாமரை சின்னம், அப்போ ஆட்டோமேட்டிக்காக அண்ணாமலை தான் ஃபர்ஸ்ட் வந்து இருப்பார். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஒரு ரெண்டு மூணு பார்ட்டி இருக்குன்னு வச்சுக்கோ. உதாரணத்துக்கு இப்போது பாஜக இருக்குது, அதிமுக இருக்குது, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக இருக்குது. இதெல்லாம் ரெக்கக்னைஸ்டு பார்ட்டிஸு, மத் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள். இப்போது இந்த மூணு பேரில் யார் வந்து ஃபர்ஸ்ட் வருவா அப்படின்னா ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுபடி தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கப்படும். அண்ணாமலை ஏ, அண்ணாமலையுடைய எழுத்து ஏ லெட்டரில் வந்து ஸ்டார்ட் ஆகுறதுனால அண்ணாமலையுடைய பேர் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக வந்து கணிக்க முடியுது. அதனால அண்ணாமலையுடைய பேர் இவிஎம் மிஷினில் வந்து ஃபர்ஸ்டில் வர்றதுக்கும் எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுது அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு பர்சன்டேஜ் கூட சம்பந்தம் கிடையாது, கனெக்ஷன் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இது ஃபர்ஸ்ட் டாபிக். பாஜகவினர் இந்த புகைப்படத்தை வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரியே எலெக்ஷன் ரிசல்ட்டும் அமைஞ்சா பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் அண்ணாமலை, ரெண்டாவது அதிமுக, மூணாவது திமுக, இப்படி அமைஞ்சா பரவாயில்ல, அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படின்னு பாஜகவினர் நம்பிக்கை வந்து தெரிவிக்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கவலையில் திமுக ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். என்ன விஷயம்? திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பிரச்சாரத்துக்காக பல பகுதிகளுக்கு வந்து போறாங்க. பல பகுதிகளிலையும் பொதுமக்களுடைய ரெஸ்பான்ஸ் திமுகவுக்கு ஃபேவரா இல்லை அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு தென் சென்னையுடைய திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வாக்கு சேகரித்து அவங்க வந்து போகும்போது ஒரு பகுதியில் எதிர்ப்பை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. மயிலாப்பூர் பகுதின்னு நினைக்கிறேன். அங்கே வந்து சில எதிர்ப்புகளை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆனிச்சு. அது வெளியாகி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மத்திய சென்னை தொகுதியில தயாநிதி மாறன் அவர்களை சில பொதுமக்கள் வந்து எதிர்த்தாங்க. அதாவது இந்த அஞ்சு வருஷத்துல சில முக்கியமான விஷயங்களை வந்து நிறைவேற்றுறதுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி சில எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சாங்க தயாநிதி மாறன் அவர்களுக்கு. ரெண்டாவது. மூணாவது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கேம்பெயின் வந்து போறாருல, அவர் பிரச்சாரம் வந்து மேற்கொள்ளும் போது இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், புதுமை பெண் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, புதுமை பெண் திட்டம், அதை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பேசும்போது டக்குன்னு கூட்டத்துல இருந்து எங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கு வரல அப்படிங்கிற மாதிரியான குரல்களை பார்க்க முடியுது. இதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒரு பக்கம் அப்செட்டு, அவர் மேடையில சமாளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம டாஸ்மாக்கை வந்து ஒழிக்கணும், மதுக்கடைகளை மூடணும் அப்படிங்கிற குரல்களை பரவலாக பார்க்க முடியுது. யாரு கேம்பெயினுக்கு வந்தாலும் கூட்டத்திலிருந்து ஒருத்தங்க வந்து டாஸ்மாக் கடைகளை மூடுங்க அப்படிங்கிற குரல் வந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது கூட இது மாதிரி ஒரு குரல் வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து வந்திருக்கு. உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் தேர்தல் அறிக்கையில டாஸ்மாக் கடைகளை மூடுவோம் அப்படின்னு வந்து சொன்னாரு, ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பதில் பதிலுக்கு ஒரு கேள்வியை பொதுமக்களை பார்த்து வந்து முன் வச்சாரு. அது பொதுமக்கள் மத்தியில ஒரு பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன, இவங்க தான் ஆட்சியில இருக்கிறாங்க, டாஸ்மாக் கடைகளை வந்து மூடுவாங்க, மூடணும் அப்படின்னு நம்ம சொன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்டே கேட்கிறாரு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவங்களுக்குள்ள முணுமுணுத்து போனாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லாம இப்ப கூட பாத்தீங்கன்னா காரைக்குடியில ப சிதம்பரம் அவர்கள் கேம்பெயினுக்கு வந்து போகும்போது ப சிதம்பரம் அவர்களுக்கு, அதாவது கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கடந்த ஐந்து வருடத்துல தொகுதி பக்கம் பெருசா வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு சில குரல்களை நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி தாராபுரத்துல திமுக வேட்பாளர் பிரகாஷ் அவர்கள் வாக்கு சேகரிக்க போகும்போது விவசாயிகள் சில பேர் கருப்பு கொடியை வந்து காட்டி எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்ப திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் கேம்பெயினுக்கு வந்து போகும்போது அந்த பிரச்சாரம் நடக்கக்கூடிய இடத்திலேயே சில எதிர்ப்புகளை வந்து பார்க்க முடியுது. அப்ப கேம்பெயின் நடத்தக்கூடிய இடத்திலேயே எதிர்ப்பு இருந்துச்சுன்னா அப்ப ஊ ஊருக்குள்ள இன்னும் கொஞ்சம் இன்டீரியரா உள்ள வந்து போய் பார்க்கும்போது எவ்வளவு எதிர்ப்பு பொதுமக்கள் மத்தியில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், எலெக்ஷன் ரிசல்ட் அப்போ தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திமுக கூட்டணி ஓட் ஷேரை வந்து வாங்கியிருப்பாங்களே, அதை விட குறைவான ஓட் ஷேர் தான் திமுக கூட்டணிக்கு இந்த வாட்டி கிடைக்கும் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக வந்து ப்ரிடிக்ட் வந்து பண்ணுறேன். உங்களுடைய கணிப்பு என்ன? வரக்கூடிய மக்களவை தேர்தலில் திமுக திமுகவுடைய கூட்டணி எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.